பைபிள் வினா விடை எபிசோட் பன்னிரண்டு. நியாயப்பிரமாணம் யார் மூலமாக கொடுக்கப்பட்டது? ஆன்சர் பி மோசே. இன்றைய கேள்வி: சீஷர்களுக்குள்ளே பிசாசாயிருந்தவன் யார்? ஏ யோவான், பி யூதாஸ், சி பேதுரு, டி தோமா. ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தராதீங்க. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? sangeetham இருபத்தேழு ஒன்று. என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறிவிழுந்தார்கள். sangeetham இருபத்தேழு இரண்டு. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். sangeetham இருபத்தேழு மூன்று. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். sangeetham இருபத்தேழு நான்கு. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். sangeetham இருபத்தேழு ஐந்து. இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதினிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளையிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். sangeetham இருபத்தேழு ஆறு. கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும். sangeetham இருபத்தேழு ஏழு. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. sangeetham இருபத்தேழு எட்டு. உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கிப் போடாதேயும். நீரே எனக்குச் சகாயர், என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழவிடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். sangeetham இருபத்தேழு ஒன்பது. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னைச் சேர்த்துக் கொள்ளுவார். sangeetham இருபத்தேழு பத்து. கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளினிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். sangeetham இருபத்தேழு பதினொன்று. என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும், பொய்ச்சாட்சிகளும் ஆக்கிரமித்துச் சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். sangeetham இருபத்தேழு பன்னிரண்டு. நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையைக் காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப்போயிருப்பேன். sangeetham இருபத்தேழு பதிமூன்று. கர்த்தருக்குக் காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. sangeetham இருபத்தேழு பதினான்கு.